Praise the Lord. இந்த ஜூடா ஷால்கோம் என்கிற ஆராதனை வேளைக்கு உங்களை வரவேற்கிறோம். நம்முடைய கர்த்தர் நல்லவர். ஆமென். நம்மை ஒருபோதும் கைவிடவே இல்லை. கடந்த பதினோரு மாதங்களும் நம்மை பாதுகாப்பாய் நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வாதமாய் நடத்தி வந்திருக்கிறார். அந்த தேவனை நாம் ஆராதித்துக் கொண்டே இருக்கலாம். அவ்வளோ பெரிய தேவன். ஆமென். அவர் நம்முடைய நேசர் என்று வேதம் சொல்லுகிறது. உன்னத பாட்டு ஆறாவது அதிகாரம் மூன்றாவது வசனத்திலே இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கிறது, நான் என் நேசருடையவள், அவர் என் நேசர் என்னுடையவர் என்று. நான் என் நேசருடையவள், என் நேசர் என்னுடையவர். இன்னைக்கு எத்தனை பேருக்கு ஏசப்பா நேசராய் இருக்கிறார்? ஆமென். ஏசப்பா மாத்திரம் நம்முடைய நேசராய் மாறிவிட்டார் என்றால் நம்முடைய வாழ்க்கை மாறிவிடும், நம்முடைய குடும்பம் மாறிவிடும், நம்முடைய சூழ்நிலைகள் மாறிவிடும். ஆமென். நம்முடைய ஜெப ஜீவியம் மாறிடும், நம்முடைய ஆமென் ஸ்பிரிச்சுவல் லைஃப் மாறிடும். இன்னைக்கு நம்ம ஏசப்பா பார்த்து சொல்ல போகிறோம், ஏசப்பா என் நேசர் நீங்க தான் ஆண்டவரே. ஹல்லேலூயா. இருக்கிற இடத்துல எல்லாரும் கரங்களை தட்டி பாடுவோமா? என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து எந்நாளும் ஏங்குதையா. எனது ஆன்மா உம்மை நினைத்து எந்நாளும் ஏங்குதையா. எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றேன், நடுராவிலும் தியானிக்கின்றேன். எந்தன் படுக்கையிலும் உம்மை நினைக்கின்றேன், நடுராவிலும் தியானிக்கின்றேன். என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. சொல்லுவோம், என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. உம் இரத்தத்தால் என்னை மீட்டுக் நன்றி ஏசையா. ஆமென். இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்கும் பொழுது எங்களை மாத்திரம் உங்க ரத்தத்தினால மீட்டுக் கொண்டீங்களே தகப்பனே. ஆமென். அவர் மாத்திரம் நமக்கு ரத்தத்தை சிந்தாதிருந்தா நம்ம என்னைக்கோ பாவத்திலே மரித்து போயிருப்போம். நினைச்சு பாருங்க, ஏசப்பாவோட ரத்தம் நம்முடைய பாவங்களை எல்லாம் நீக்கி நம்மை கழுவி சுத்திகரித்து இம்மட்டும் நீதிமானாய் மாற்றி இருக்கிறது. ஒருவேளை இந்த ஆராதனையில பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறவங்க ஏசப்பாவை அறியாதவங்களா கூட இருக்கலாம். இன்னைக்கு உங்க பாவங்களை ஏசப்பாவிடம் அறிக்கையிட்டு, அப்பா உங்க ரத்தத்தினால என்னை கழுவி சுத்திகரிங்க ஆண்டவரே, உங்க ரத்தம் என்னை கழுவி சுத்திகரிக்கட்டும், உங்க சமாதானம் எனக்குள்ள வரட்டும். ஆமென். சந்தோஷத்தையும் சமாதானத்தையும் தருகிற தேவன் நீர்தான் ஆண்டவரேன்னு சொல்லி கூப்பிடும் பொழுது அவர்தாமே தம்முடைய சிலுவையில் சிந்தின ரத்தத்தினால் உங்களுடைய பாவங்களையும் நீக்கி கழுவி சுத்திகரிக்க வல்லமையுள்ளவராய் இருக்கிறார். ஓ, உம் இரத்தத்தால் என்னை மீட்டுக் கொண்டீர், நன்றி ஏசையா. உம் இரத்தத்தால் என்னை மீட்டுக் கொண்டீர், நன்றி ஏசையா. உந்தன் அன்பாலே எந்தன் உள்ளம் கவர்ந்தீர், இனி நானல்ல எல்லாம் நீரே. சொல்லுவோம், உந்தன் அன்பாலே எந்தன் உள்ளம் கவர்ந்தீர், இனி நானல்ல எல்லாம் நீரே. உந்தன் அன்பாலே, உந்தன் அன்பாலே எந்தன் உள்ளம் கவர்ந்தீர், இனி நானல்ல எல்லாம் நீரே. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மைத்தானையா. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு என்னை பிரிக்க கூடாது ஏசப்பா. இந்த உலகத்துல அநேக துன்பங்கள் இருக்கிறது, அநேக உபத்திரவங்கள் ஆமென் கிறிஸ்துவ வாழ்க்கையில நமக்கு இருந்தாலும் எதுவும் ஏசப்பாவுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது என்று ஒவ்வொரு நாளும் அந்த நிச்சயத்தோடு நாம் ஓட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், துன்பமோ துயரமோ வியாகுலமோ மரணமோ உபத்திரவமோ எதுவும் என்னை கிறிஸ்து இயேசுவில் உள்ள அன்பிலிருந்து பிரிக்க மாட்டாது என்று நிச்சயித்திருக்கிறேன். ஒருவேளை நீங்க ஆமே இந்த வாழ்க்கை எனக்கு போதும், ஏசப்பா எனக்கு போதும், அவர் எனக்கு நான் எதிர்பார்த்த நன்மைகளை செய்யலன்னு நீங்க நினைக்கலாம். ஆனா நீங்க எதிர்பாராத நன்மைகளை உங்க வாழ்க்கையில எத்தனையோ என் தேவன் செய்திருக்கிறார். அதை நினைத்து நாம் ஆண்டவரை ஸ்தோத்திரிக்கணும். ஓ, துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. உயிர் உள்ளவரை, உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். உயிர் உள்ளவரை, உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். என் நேசர், என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. ஆவியானவரே, என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. சொல்லுவோம். துன்பமோ துயரமோ வேதனையோ உம்மை விட்டு பிரிப்பதில்லை. உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். இந்த உலகத்துல நம்மை அடிமைப்படுத்துகிற காரியங்கள் அநேகம் உண்டு. அந்த அடிமைத்தனத்தின் நுகத்தை முறித்து நம்மை சுதந்திரவாளியாய் மாற்றினவர் நம்முடைய தேவன். இன்றைக்கு நீங்க எப்படிப்பட்ட அடிமைத்தனத்தில் அகப்பட்டிருந்தாலும் சரி, ஏசப்பாவை நோக்கி கூப்பிடுங்க. தேவனே என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லும் பொழுது அவர் தாமே உங்களை விடுதலையாக்கி தம்முடைய சொந்த பிள்ளையாய் உங்களை மாற்றுவார். ஓ, உயிர் உள்ளவரை உம்மை தான் நேசிப்பேன், வேறெதற்கும் நான் அடிமைப்படேன். உயிர் உள்ளவரை இயேசுவை தான் நேசிப்பேன், வேறு எதற்கும் நான் அடிமைப்படேன். என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. சொல்வோம். என் நேசர் நீர்தானையா, நேசிக்கின்றேன் உம்மை தானையா. ஏசப்பா, எங்க நேசர் நீங்க தான் ஆண்டவரே. உங்களை போல எங்களை நேசிக்க இந்த உலகத்துல யாருமே இல்லப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இயேசப்பா போல நேசிக்க இந்த உலகத்துல யாருமே இல்லை. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. எல்லாரும் சேர்ந்து பாடலாம். நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. நேசரே உம் திரு பாதம் அமர்ந்தே நிம்மதி நிம்மதியே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்த ஆனந்தமே. ஆர்வமுடனே பாடி துதிப்பே ஆனந்த ஆனந்தமே. அடைக்கலமே அதிசயமே ஆராதனை ஆராதனை. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பலியான செம்மறி பாவங்கள் எல்லாம் சுமந்து தீர்த்தவரே. பரிசுத்த இரத்தம், பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ பாக்கியம் பாக்கியமே. அநேக வேளைகள்ல பரிசுத்தமாய் வாழ முடியவில்லை என்று ஆமென் நம்ம கதறுகிறோம்ல. ஆனா நமக்கு ஒரு ரத்தம் இருக்கிறது, அதுதான் இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்தமான ரத்தம். அந்த ரத்தத்தின் அடைக்கலத்துக்குள்ள நம்ம வரும் பொழுது தேவன் தாமே தம்முடைய ரத்தத்தினால் நம்மை வேலியடைத்து பாதுகாக்கிறார். இந்த உலகத்தின் அசுத்தங்களுக்கும் ஆமென் அசம்பாவிதங்களுக்கும் நம்மை விலக்கி பாதுகாக்கிறது ஏசப்பாவுடைய சுத்த ரத்தம், பரிசுத்த ரத்தம். ஓ ஷதலா ரபா ஹந்த ரபா. இந்த ரத்தத்தை சொல்லி சொல்லி ஆமென் நம்ம ஆராதிக்கிற வேளையிலே நமக்கு விரோதமாய் நம்முடைய பரிசுத்தத்தை கெடுக்கிற எல்லா சத்துருவின் கிரியைகள், போராட்டங்களை என் தேவன் அதமாக்குகிறார். ஓ பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கிய பாக்கியமே. பரிசுத்த இரத்தம் எனக்காக அல்லோ, பாக்கியம் பாக்கியமே. பரிசுத்தரே, பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை ஆராதனை. பரிசுத்தரே இயேசுவே, படைத்தவரே, ஆராதனை ஆராதனை. சொல்லுவோம் அல்லேலூயா, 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 ஆமென். Thank you, Lord. எங்க ஆராதனையில் அசைவாடினதற்காக நன்றி செலுத்துகிறோம் ஏசப்பா. நீ சிங்காசனத்தில் வீற்றிருந்தோம் ஆண்டவரே, சிறுமையான எங்களுடைய ஆராதனையை ஏற்றுக்கொள்ள இந்த வேளையிலே வந்தீங்களே, அதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த ஆராதனையில ஆண்டவரே வியாகுலத்தோடு வருத்தத்தோடு கலந்து கொண்டு ஆராதிச்சு ஒவ்வொருவருடைய ஆண்டவரே கண்ணீரையும் மாற்றுங்க ஏசப்பா, துக்கங்களை மாற்றுங்க ஏசப்பா. அவங்க வாழ்க்கை இந்த ஆண்டிலிருந்து, இந்த ஆண்டின் முடிவிலிருந்து ஆண்டவரே ஒரு துவக்கம் ஆரம்பிக்கும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லா துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இயேசுவின் நாமத்தினாலே ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.